Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, குடல் சுத்தம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். குடல் சுத்தம் பண்ண தெரியாதவங்க கூட பண்ணலாம். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம குடல் சுத்தம் பண்ணலாம். குடல் வந்து அவ்வளோ நன்மை நம்மளுக்கு. நம்ம வயிற்றில் உள்ள புண்ணு, வாய் புண்ணு, அல்சரு எல்லாமே நம்மளுக்கு வந்து நீக்கும். வந்து நார் சத்தும் மிகுந்தது. நம்ம வந்து குடலை வந்து மாதம் ஒரு முறை எடுத்து நம்ம வந்து சுத்தம் பண்ணி நம்ம வீட்டில் நம்ம வாங்கி சுத்தமாக நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நன்மை இருக்குது. இதை எப்படி சுத்தம் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு சூடு பதத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியை காய வச்சுக்கோங்க. சுடு தண்ணி, ரொம்ப ஹீட் போடாதீங்க. நார்மல் ஹீட்டில் ஃபஸ்ட்டு அதை வந்து அலசிக்கோங்க. ரெண்டாவது இந்த இரைப்பை இருக்குல்ல, இது ஒரு குடல், மணிக்குடல், இது ஒரு குடலுன்னு சொல்லுவாங்கள்ல, இதையும் நல்லா ஒரு அலசு அலசிக்கோங்க. இதை நல்லா ஹீட்டாக இருக்கணும் தண்ணி. நான் ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து அலசிக்குவோன்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு அலசுக்காண்டி நார்மல் ஹீட்டில் வந்து இதை அலசுனேன். கொஞ்சம் நம்ம சுத்தம் பண்ணிக்குவோம் ஃபஸ்ட்டுன்னு. பாருங்கள் எவ்வளோ கழிவு வருதுன்னு. அடுத்தது கொஞ்சம் சுடு தண்ணி திருப்பி நான் காய வச்சு தான் அதை போட்டேன். நம்ம வந்து போட்டோம்னா அந்த இதெல்லாம் வந்து இப்போ பாருங்கள் வரலை. நம்ம நல்லா ஹீட் பண்ணி நம்ம வந்து திருப்பி நான் ஒரு தண்ணி சுட வச்சு திருப்பி காய வச்சு அதை போட்டோம்னா தான் அந்த இதில் உள்ளதெல்லாம் நம்மளுக்கு அந்த இதெல்லாம் வரும். இப்போ வந்து இந்த மணிக்குடலை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி விளக்கமாத்து குச்சி எடுத்துக்கோங்க. ஒரு குச்சி, அதில் அந்த மணிக்குடலுக்குள்ளே நல்லா அந்த விளக்கமாத்து குச்சியை விட்டுக்கோங்க. இது மாதிரி தான் நம்ம விடணும். பாருங்கள், ஆசிப்பும் வந்து நானும் செய்கிறேம்மான்ட்டு வந்துக்கிட்டு ரொம்ப சேட்டை, நானும் கற்றுக்கிறம்மான்னு ஒரே சேட்டை, நானும் செய்கிறேன்ட்டு அவனும் விளக்கமாத்து குச்சியை வச்சுக்கிட்டு அவனும் செய்கிறான் பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து எடுக்கணும். பாருங்கள், இதிலேருந்து ஒரு அழுக்காக வரும். இதே மாதிரி நம்ம இதுண்டோம்னா ஒரு அழுக்காக வரும். அந்த அழுக்கு வந்து ரொம்ப கசக்கும். இதை வந்து நம்ம சுத்தப்படுத்தணும், இல்லைன்னா நம்மளுக்கு வயிற்றுக்கு சரியில்லாமல் போயிடும். அதனால் இந்த அழுக்கு அம்புட்டையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இது ஒரு அழுக்கு மாதிரி ஊற்றுது. இதை ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். நம்ம அந்த விளக்கமாத்து குச்சியை உள்ளுக்கிற விட்டோம்னா வந்துடும். அழகாக அதை நம்ம உருவி உருவி எடுத்தோம்னா அந்த அழுக்கு அம்புட்டுமே வந்துடும். இதே மாதிரியே நீங்கள் எல்லா இதையுமே இதை மணிக்குடலில் உள்ளதெல்லாம் இதே மாதிரி நம்ம விளக்கமாத்து குச்சி எடுத்து, ஆனால் குடல் எப்போவுமே நம்ம சுத்தம் பண்ணுறது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஈஸியாக தெரிஞ்சு, வேலை தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ஈஸி. நம்ம வேலை தெரியாதவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் வந்து கஷ்டம்தான். ஆனால் நம்ம வீட்டில் வாங்கி சுத்தப்படுத்தி நம்ம செய்யும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், ஹாசிப்பை பாருங்கள், நானும் செய்கிறேன்ட்டு ஒரு மணிக்குடலை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கான். இது நம்ம செஞ்சோம்னா அது ஒரு இது மணிக்குடல், மற்ற இன்னொரு குடல் அது என்னன்னு எனக்கு பேர் தெரியலை.
இதெல்லாம் எல்லாமே நம்ம சுத்தம் பண்ணி நம்ம வீட்டில் வந்து இந்த போட்டியை நம்ம சுத்தம் பண்ணி குழம்பாவோ நம்ம கிரேவியாவோ செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரியே எல்லா குடலும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி பாருங்கள் எப்படி இந்த விளக்கமாத்து குச்சியை விட்டு அது பாருங்கள் அந்த அழுக்கு எப்படி வருதுன்னு. அந்த அழுக்கு அப்படியே ஊற்றும். கரெக்டாக நம்ம அதே மாதிரி செஞ்சோம்னா அதில் உள்ள அழுக்கு அம்புட்டும் வந்துடும். நம்ம இது குறைஞ்சது ஒரு 7-8 டைம் நல்லா அந்த மீனை கழுவுற மாதிரி நல்லா அந்த குடலை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த வாடை எதுவும் இருக்காது. கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வந்து இதை கழுவிக்கணும். நல்லா கழுவி எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த வாடை, அந்த குடலில் உள்ள வாடை வராது. ரொம்ப வந்து நம்ம சுடுதண்ணியில் கழுவுனோம்னா அதில் உள்ள சத்து அம்புட்டும் நம்மளுக்கு கிடைக்காது. நம்மளுக்கு அல்சருக்கு வந்து மா மருந்துன்னே சொல்லலாம். அல்சர், வயிற்று புண்ணு, வாய்ப்புண் வந்து நம்மளுக்கு வந்து 100% இதை குணப்படுத்தும். இதே மாதிரியே நம்ம இது எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிட்டே மணிக்குடல் எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது அந்த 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 இன்னொரு குடல் இருக்குல்ல, அதை நல்லா ஹீட்டான தண்ணியில் போட்டுக்கணும். அதே மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம பாருங்கள், இது மாதிரி கத்தியில் வச்சு நம்ம சுரண்டினோம்னா தன்னாலே வந்துடும். அந்த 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 கருப்பாக உள்ளது அம்புட்டும் நல்லா வெள்ளை வெளேர்னு நம்மளுக்கு ஆயிரும். இதே மாதிரி நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம பிச்சாவே ஆனால் ஹீட்டு அதிகமாக இருக்கும். ஒரு துணியை கூட நம்ம வச்சுட்டு நம்ம எடுக்கலாம். கத்தியோ அல்லது இது மாதிரி கரண்டியோ நம்மளுக்கு கையே சூடே தாங்காது. இது மாதிரி நம்ம எடுக்கலாம். பாருங்கள் எப்படி ஈஸியாக வந்துடும் நமக்கு. இல்லை அருவாள் மனையோ ஏதோ வச்சு நம்ம அப்படி சுரண்டி எடுத்தோம்னா சூப்பராக வந்துடும். இதே மாதிரி தான் நம்ம எடுக்கணும். பாருங்கள் எப்படி வெள்ளை கலரில் வருதுன்னு. இதே மாதிரி நம்ம எடுத்தோம்னா நல்லா ஒயிட் கலராக நம்மளுக்கு வந்து அந்த அசடு அம்புட்டு நம்மளுக்கு இதாயிரும். ஹீட்டு தாங்க முடியலைன்ட்டு அவன் துணியை பிடிச்சிக்கிறான். நானும் செய்கிறம்மான்னு வேணாண்டா தம்பின்னாலும் கேட்கல. பாருங்கள், இதே மாதிரியே நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப வந்து நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிரும். எப்படி வருதுன்னு பாருங்கள். குடல் வாங்குனீங்கன்னா இதே மாதிரி நீங்கள் சுத்தம் பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம சுத்தம் பண்ணிடலாம். பாருங்கள், இவ்வளோ க்ளீனாக நானும் இது ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிட்டு எப்படி ஈஸியாக வெள்ளை வெள்ளேன்னு வந்துருச்சுன்னு பாருங்கள். கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நம்ம வீட்டில் வாங்கி சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். Thanks for வாட்சிங். Bye bye friends.